வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு ஒரு சரித்திர புகழ்பெற்ற விடுதலை வீரர் தீரன் சின்னமலை அவர்களை பற்றி ஒரு சின்ன விளக்கம், விரிவுரை, அவரை பற்றி நினைவு படுத்தக்கூடிய வகையில் ஒரு சின்ன பதிவை இன்று வெளியிட விரும்புகிறேன், உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்றால் இன்றைய தினம் அந்த மாவீரனுடைய பிறந்த தினம், ஏப்ரல் 17 1756 அப்போது பிறந்தவர் அவர். ஸோ இவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அது மட்டும் இல்லை, சமூக சிந்தனையுடைய பல சமய மற்றும் ஜாதி, சமயம், மதம் வேறுபாடின்றி எல்லாரையும் ஒன்றாக இணைத்து அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னால் ஒன்றாக இணைத்து ஒரு படையை உருவாக்கியவர். அது மட்டுமல்ல, கோவில் பணிக்கெல்லாம் நல்ல நற்கொடைகள் எல்லாம் கொடுத்தவர். ஒரு வீரமான ஒரு தீரன். ஆகவே அவரை பற்றி நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியை இன்று பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய இந்திய சுதந்திர போராட்டத்தில் நிறைய வீரர்களை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட வீரர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியறதில்லை. முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்திருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே, அதாவது நம்ம வந்து கிட்டத்தட்ட 1640 போது கிழக்கு இந்திய கம்பெனி வந்து இந்தியாவை சென்னையை வந்து அடைந்து அவங்க முதல் முதல்ல அவங்களுடைய வாணிபத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஏரியாவும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள். இதை எதிர்த்து நார்த் இந்தியாவில் சில கலகங்கள் நடந்தது. அதான் குறிப்பாக சிப்பாய் கலகம் என்று சொல்லுவார். அது 1856 57 அந்த சமயத்தில் ஒரு இது வெடிச்சது. அதுக்கப்புறம் ஜான்சி ராணி இதெல்லாம் அது கொஞ்சம் முன்னாடி, அதெல்லாம் அந்த சமயத்தில் நடந்த விஷயங்கள். இதற்கு முன்னால், அதாவது இதெல்லாம் நடந்தது வந்து 1856 அந்த வாக்குல. அதற்கும் முன்னாலவே நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் பிறந்தது வந்து 1760 அந்த காலகட்டத்தில் பிறந்தவர். அதுக்கப்புறம் தீரன் சின்னமலை 1756. ஆகவே இது போன்றவர்கள், வேலு நாச்சியார், இவங்கெல்லாம் வந்து இந்த முதல் சுதந்திர போர் என்று சொல்லக்கூடிய அந்த சிப்பாய் கலகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடிய வீரர்கள். ஆகவே இவங்கெல்லாம் வந்து முன்னோர்கள் என்று சொல்லலாம் சுதந்திர போராட்டத்துக்கு. முதல் சுதந்திர போராட்டத்துக்கும் முன்னாடி, ரெண்டாவது சுதந்திர போராட்டம் எல்லாத்துக்கும் தெரியும், காந்தி, நேரு இவங்கெல்லாம் வந்தது. அதுக்கு முன்னாடி இருந்தது 1856 அந்த வாக்கில். அதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் வந்து நம்ம பிரிட்டிஷை எதிர்த்து போராடியவர்கள். அதுல முக்கியமா வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார் இவங்கெல்லாம் சொன்னேன். அதுல வந்து முக்கியமா கூட சேர்ந்தவர் வந்து தீரன் சின்னமலை எல்லாம். இதுல என்னன்னா இந்த இவங்க எல்லாத்தையும் பத்தி நம்மளுக்கு நல்லா தெரியறத விட வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டும்தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருக்கு நல்லா தெரியும். அந்த பிரிட்டிஷார் அவர்கிட்ட வந்து வரி கேட்டும்போது அதை கொடுக்க மறுத்து அவர்களை எதிர்த்து நின்றவர் அவர். அவர் வந்து அவரை பற்றி ஒரு 2 லைன் பார்க்கணுன்னா 3 ஜனவரி 1760 பிறந்தவர். அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷார் கூட சில தகராறு, அவர்களோட சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவருடைய டேக்ஸ்க்கெல்லாம் வந்து வரி கட்டுவதற்கு இவர் எதுக்கு தெரிந்ததால் அவர் வந்து தூக்கில் போடப்பட்டார். கயத்தாறுன்ற இடத்துல தூக்கில் போடப்பட்டார். அது 16th October 1799, 16th October 1799 அவர் வந்து தூக்கில் போடப்படுகிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவர் வந்து இவரோட இது வந்து ஒரு டாக்ஸ்க்காக நடந்த ஒரு சண்டை. அந்த சமயத்தில் அவருடைய வீரம் இதெல்லாம். ஆனால் மற்ற எல்லா விடுதலை போராளிகளோட இவரோட இது மட்டும் ரொம்ப நல்லா நம்ம மக்களுக்கு தெரியும். அது முக்கிய காரணம் என்னன்னா, ஒரே ஒரு காரணம் சிவாஜி கணேசன் தான். சிவாஜி கணேசன் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட ஒரு சின்ன ஸ்டோரி எடுத்துட்டு, லைஃப் ஸ்டோரி எடுத்து அதை வந்து இவ்வளோ பெரிய திரைப்படமா எடுத்த ஒரே காரணத்தினால் இன்றைக்கு மக்களுடைய ஏகோபித்த ஒரு வரலாற்று வீரராக, தமிழகத்தின் வீரராக சுதந்திர போராட்டம்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு சிவாஜியோட நடிப்பு, அந்த திரைக்கதை அமைத்த அந்த இவங்களுடைய இயக்குனரும் சரி இவங்களும் சரி, அந்த அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் கொண்டு வந்திருக்கு அந்த திரைப்படம். அந்த மாஸ் மீடியாவோட மாஸ் அப்பீல் அதுதான் காரணம்னு சொல்லலாம். இவருக்கு போலவே அதே கிட்டத்தட்ட அதே காலகட்ட இருந்தவர் வந்து தீரன் சின்னமலை என்று சொல்லலாம். இவருடைய பேர் வந்து தீர்த்தகிரின்று தான் ஒரிஜினல் பேர். இவர் வந்து இதே நாள் 17th April 1756 Veerapandiya கட்டபொம்மனோட ஒரு 4 வயது மூத்தவர் என்று சொல்லலாம் தீரன் சின்னமலை. இவர் வந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சேர்ந்த மேலப்பாளையம் அப்படின்ற ஒரு சிற்றூரில் பிறக்கிறார். இவருடைய தந்தை ரத்தினசாமி, தாயார் வந்து பெரியாத்தா அப்படின்னு சொல்கின்றார். இவங்களுடைய இந்த தம்பதியருக்கு மகனாக பிறக்கிற தீர்த்தகிரி. இவர் சின்ன வயசுல இருந்தே ஒரு என்ன சொல்றது, ஒரு துணிச்சல் மிக்க, ஆவேசம் மிக்க, ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு இளைஞராக இருக்கிறார். ஸோ இந்த வில் வித்தை, அதுக்கப்புறம் அந்த வாள் பயிற்சி, அப்புறம் அந்த சிலம்பு, இதெல்லாம் வந்து கற்றுக்கொண்டு அவர் வந்து ஒரு இளைஞர்கள் கூட்டத்தோடு இருந்தவர். அவர் என்ன பண்றாரு, திடீர்னு ஒரு நாள் என்ன பண்றாரு, அந்த காலத்துல இந்த கொங்கு நாடெல்லாம் வந்து மைசூர் மகாராஜா கீழே இருந்தது. அப்போ மைசூர் மகாராஜா வந்து ஹைதர் அலி அவர் ஆண்டு கொண்டிருந்த காலம். அவர் கீழே இருந்த அந்த கொங்கு மண்டலம். இவங்க வந்து அந்த வரியெல்லாம் இங்கிருந்து வசூலிச்சுட்டு அந்த தண்டல்காரன் வந்து எடுத்துட்டு போறான் மைசூருக்கு. இதை இவர் பார்த்துட்டு என்ன பண்றார், அது நடுவில் வந்து ஒரு திருடன் போல வந்து அதை வழி மறைச்சி அவங்க கிட்ட இருந்து கொண்டு போன வரி பணத்தை எல்லாம் பிடுங்குறார். பிடுங்கிட்டு யூஸ்வலாக அதை பிடுங்கி அது ஏழை மக்களுக்கு கொடுத்துருவார். அந்த மாதிரி இதுல இவர் அந்த பிடுங்கும் போது அவர் கேட்கிறார், நீ யாருன்னு கேட்கும்போது அப்ப இவர் சொல்றார், சிவன் மலைக்கும் சென்னி மலைக்கும் நடுவுல இருக்கிற சின்ன மலை பிடுங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த தண்டல்காரன் உன் மன்னன் கிட்ட போய் சொல்லு, சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில் சின்ன மலை ஒன்று வந்து என்கிட்ட இருந்து வரி எல்லாம் பிடுங்கி போய்விட்டது என்று சொல்லு அப்படின்னா. அப்படி சொன்னதுல இருந்து இன்னிலிருந்து இந்த பெயர் காரணம் வந்து அவர் பேரே தீரன் சின்னமலை என்று ஆகிப்போச்சு அந்த அவரோட பேரை. ஸோ அந்த மாதிரி அந்த வந்து அந்த தீரன் அவர் வந்து அந்த வரி பணத்தெல்லாம் கொண்டு ஏழை மக்களுக்கு தன்னை பணம் கொடுத்து அந்த ராபின் ஹுட் மாதிரி, பழைய ராபின் ஹுட் மாதிரி அந்த வகையை சேர்ந்தவர் அவர். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றார், பிரிட்டிஷ் அரசருடைய ஆதிக்கம் வந்து அங்க ஜாஸ்தி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்க்க ஆரம்பிக்கிறார் அவர். அப்படி இருக்கும்போது முக்கியமா அந்த கேரளாவுக்கும் தமிழக கொங்கு மண்டலத்துக்கும் நடுவுல இவர் நின்றுகிட்டு அங்கிருந்து எந்த விதமான பிரிட்டிஷ் படைகளும் இந்த பக்கம் வர முடியாம பார்த்துக்கிட்டு அதை எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு ரோலை இவர் எடுத்துக்கிறார். பிரிட்டிஷ் ஆதிக்கம் இந்த பக்கம் கொங்கு மண்டலத்துக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து பிரிட்டிஷாருக்கு அவருக்கு வந்து அவங்க மேல அவர் மேல ஒரு they go against Dheeran Chinnamalai. இந்த சமயத்துல மைசூர்ல வந்து 1782 வாக்குல ஹைதர் அலி இறந்து அவருடைய மகன் திப்பு சுல்தான் வந்து ஆட்சிக்கு வருகிறார். அவர் வந்து மன்னராகிறார். அவர் வந்து ஆங்கிலேயரை ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறார். நல்ல நிறைய போர், கிட்டத்தட்ட மைசூர் போர்னு சொல்லலாம், முதலாம் மைசூர் போர், 2, 3, 4 மைசூர் போர்கள் நடந்தது. அப்போ அந்த திப்பு சுல்தான் தான் எல்லாத்திலும். திப்பு சுல்தான் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர், சிங்கம் அவர், டைகர். அப்படிப்பட்ட ஒரு ஸோ இவருக்கு வந்து தீரன் சின்னமலையை அந்த திப்பு சுல்தானுக்கு பிடிக்குது, இவருக்கு திப்பு சுல்தானை பிடிக்குது. அதனால என்ன பண்றார், இவர் வந்து இவரோட கொங்கு நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 40,000 வீரர்களை வந்து திப்பு சுல்தானுக்கு சப்போர்ட்டு அனுப்புறார். திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்கள் கூட போடுகிற அந்த வார் அந்த சமயத்துல இவர் வந்து இவருடைய சார்பாக ஒரு 40,000 வீரர்களை வந்து அங்க அனுப்பி அங்க இருக்கிற திப்பு சுல்தானுக்கு ஹெல்ப் பண்றார். ஸோ சித்தேஸ்வரம், அப்புறம் மழவல்லி, ஸ்ரீரங்கப்பட்டினம், இந்த 3 போர்களில் ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்கிறாங்க இவங்களுடைய இந்த கொங்கு படையும் திப்பு சுல்தானுடைய படையும் சேர்ந்து. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வந்து திப்பு சுல்தான் கிட்ட ஒரு நன்னம்பிக்கையை பெற்றவராக தீரன் சின்னமலை ஆகிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றார், திப்பு சுல்தான் இங்கிருந்து பிரான்ஸ், ஒரு நெப்போலியன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நெப்போலியன் பிரான்ஸும் பிரிட்டிஷும் அகெயின்ஸ்ட். ஸோ பிரிட்டிஷாரை எதிர்க்க வேண்டும் என்றால், ஏன்னா பிரிட்டிஷார்கிட்ட இந்த மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும், இந்த பீரங்கி, கன்ஸ், இதெல்லாம் நம்ம ஆளுங்கிட்ட அப்போ கிடையாது. நம்ம வந்து பழைய ஸ்டைலில் இந்த வில்லு அம்பு இதை வச்சுட்டு பயன்படுவோம். அவங்க வந்து ஒரே ஒரு குண்டு அடித்து எல்லாரையும் 1000 பேர் கொண்டுட்டு போயிடுவாங்க. நான் அதுதான் நடந்தது இங்கே 1640 அந்த சமயத்தில் இங்கே வந்தப்ப ராபர்ட் கிளைவ் அப்புறம் வராரு. அந்த ராபர்ட் கிளைவ் வரும்போது என்ன பண்றாரு, இங்கிருந்து நம்மளுடைய ஆற்காடு நவாபுக்கு இருந்து வந்தவாசி போர் நடக்குது. ரெண்டே ரெண்டு பீரங்கி தான் ராபர்ட் கிளைவ் ஒரு 20 பேர் கையில வச்சுக்கிட்டு 2 பீரங்கி வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற கிட்டத்தட்ட 2000 பேர் கொண்ட ஆற்காடு படையை வந்து எதிர்க்கிறாரு. ரெண்டே ரெண்டு பீரங்கி வச்சு அந்த ஆற்காடு நவாப் வந்தவாசி போர்ல வெற்றி பெறுகிறார் ராபர்ட் கிளைவ். ஏன்னா அவங்க வந்து மாடர்ன் எக்யூப்மெண்ட் பீரங்கி அதெல்லாம் வச்சுருந்தாங்க, இவங்க கிட்ட யாருக்கிட்டையும் கிடையாது நம்ம கிட்ட. அதனால இவர் வந்து திப்பு சுல்தான், அதே போல திப்பு சுல்தான் வந்து பிரிட்டிஷாரை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரான்ஸ் அதிபராக இருந்த அப்போ அந்த நெப்போலியன் அவங்க கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கிட்ட வந்து ஆயுதங்களை வர அவருடைய சப்போர்ட்டை கேட்கணும்னு வந்து பிளான் பண்றாங்க. அதுக்காக அவங்கள சந்திக்கிறதுக்காக ஒரு கமிட்டி வந்து இங்க ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டியில இவரோட நம்ம தீரன் சின்னமலையோட அவரோட முக்கியமான பங்கு, தீரன் சின்னமலையோட மெய் காப்பாளர், பாடி கார்டு சொல்லக்கூடிய சேர்கற்பன், கற்ப சேர்வையான் அப்படிங்கிறாங்க, சேர்கற்பன் என்று ஷார்ட்டா சொல்றாங்க, சேர்கற்பன். அப்படி அவர் வந்து அந்த குழுவில் ஒரு மெம்பரா இருக்கிறார். ஸோ இவங்க போய் நெப்போலியன்ட்டு பேசி பீரங்கி வாங்கிட்டு வராங்க. அந்த மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அவங்க சப்போர்ட். இல்லை என்ன பியூட்டினா, பிரிட்டிஷாருக்கு அகெயின்ஸ்டா முதல் முதல்ல பீரங்கி யூஸ் பண்ணது திப்பு சுல்தான் தான். அந்த அளவுக்கு ஒரு தீரமான வீரமான ஒரு சுதந்திரத்துக்காக பாடுபட்டு, சுதந்திரம்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய மைசூரை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் வந்து ஃபைட் பண்ணாருன்னு சொல்லலாம் பிரிட்டிஷாருக்கு அகெயின்ஸ்டா. அப்படிப்பட்ட அவர் வந்து நான்காம் மைசூர் வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாரில் வந்து 1799 போது பிரிட்டிஷார் வந்து அவரை கொன்னுடுறாங்க வார் ஃபீல்டில். அவர் இறந்துடுறார். அவர் இறந்த அப்புறம் தீரன் என்ன பண்றாரு, நம்ம தீரன் சின்னமலை இங்க கொங்கு நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்க அரிச்சலூர் அப்படின்ற பக்கத்துல, அரிச்சலூர் பக்கத்துல ஓடா நிலை கோட்டை அப்படின்ற ஒரு இடத்த வந்து இவர் வந்து இவருடைய கோட்டையா மாத்திக்கிட்டு அவர் வந்து அந்த கொங்கு இளைஞர்கள் படைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இவர் வந்து ஒரு தனி பாளையக்காரன் மாதிரி தன்னை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு அவர் வந்து அங்க பிரிட்டிஷாரை தீவிரமா எதிர்க்கிறார். ஸோ இவர் வந்து அந்த சமயத்தில் வந்து 1801 அந்த வார் 1801, 1802, 1803, 4 வரைக்கும் ஒரு 3 விதமான போர் தீவிரமான போர்ல வந்து ஆங்கில படைகளை வந்து விரட்டி அடிக்கிறார். பிரிட்டிஷாரே பயப்படுறாங்க இவர்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு தீரன். ஈரோடு காவேரி கரை, அதுக்கப்புறம் அரிச்சலூர், அதுக்கப்புறம் ஓடாநிலக்கோட்டை, 3 இடத்துலையும் வந்து பிரிட்டிஷாரை அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணி பிரிட்டிஷாரை ஓட ஓட விரட்டுறார், வெற்றி பெறுகிறார். இதை பார்த்த அப்புறம் அந்த பிரிட்டிஷார் என்ன பண்றாங்க, கள்ளிக்கோட்டை காலிக்கட்ல இருந்து ஒரு ஸ்பெஷல் பீரங்கி, நல்ல பவர்ஃபுல் பீரங்கி எல்லாம் கொண்டு வந்து இவர் தங்கியிருந்த அந்த ஓடாநிலை கோட்டை அப்படின்னு சொல்ற அந்த இடம், அந்த கோட்டையை வந்து தகர்த்துறதுக்கு பிளான் பண்றாங்க. அந்த தகர்த்துறதுக்கு பிளான் பண்ணும்போது அவர் வந்து என்ன பண்றார், தீரன் சின்னமலை அங்கிருந்து தப்பிச்சிடுறார். தப்பிச்சு நம்ம வேலப்பன் சுபேதார் அப்படின்னு ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்றாரு, இந்த மாதிரி அவங்க அட்டாக் பண்றாங்க, நீ அதுக்குள்ள தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இவர் வந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு போகும்போது அவர் அங்கிருந்து அந்த பழனிமலை பக்கத்துல, பழனிமலை தொடர், அது பக்கத்துல ஒரு கருமலைன்ற ஒரு இடத்துல போய் இவர் வந்து தங்கி நிற்கிறார். அப்போ அவர் கூட இருந்த ஒரு அவருடைய ஓன் சமையல்காரன், அதுதான் அங்க அவருடைய ட்விஸ்ட். அதனால அந்த சமையல்காரன் கூட இருந்து அவனை தங்குறதுக்காக அடைக்கலம் கொடுத்ததாக காட்டி கொண்ட ஒரு சமையல்காரன், அவன் பேர் நல்லப்பன்ன்ற ஒருவர். அவர் என்ன பண்றான், பிரிட்டிஷாருக்கு காசு வாங்கிக்கிட்டு இவரை வந்து காட்டி கொடுத்துட்றான். பிரிட்டிஷார் உடனே தாக்கி அந்த ரூம் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கைது பண்றாங்க. தீரன் சின்னமலை அவருடைய சகோதரர்கள் எல்லாருமே கைது பண்ணி அதுக்கப்புறம் வந்து 31 July 1805, 1804 வரைக்கும் போர் நடக்குது. 31 July 1805, 1805ஆம் வருஷம் சங்ககிரி கோட்டையில அவரை வந்து தூக்கில் போட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வீரனுடைய வாழ்க்கை வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு இன்னொரு அவரோட கூட இருந்தவராகவே காப்பாற்றப்பட்ட ஒரு செயல் அது. அது அந்த ட்ரெச்சரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த ஸ்ட்ராங்கா இருந்த அந்த கொங்கு மண்டலத்தை, இன்ஃபேக்ட் ஜஸ்ட் இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் பிளான் பண்றது வந்து கோவை கோட்டை, அதை வந்து கேப்சர், ஒரு லெப்டினன்ட் கர்னல் ஆங்கிலேயருக்கு எதிராக அந்த கோட்டையை வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு அங்க கூட இருந்த மராட்டியர்கள், இவர்கள், மற்ற மற்ற சேர்ந்த போராளிகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டணி மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை போய் அட்டாக் பண்ண பிளான் பண்றார். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து சில பேர் வந்து அவசரப்பட்டு அந்த கூட்டணியில ஒன்னா இருக்கவங்க ஒன்னா ஃபைட் பண்ணாம சில பேர் அட்வான்ஸா போய் அந்த கோட்டையை பிடிக்கலாம், அவங்க தானே பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த அட்டம்ப்ட் ஃபெயில் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான்டாக பண்ணணும்னு ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு போரை வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் இவர்கிட்ட இருந்தது. அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களை கதிகலங்கி வைத்த ஒரு மாவீரன் அவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட இந்த அளவுக்கு வந்து எதிர்த்து போராடுறதா சொல்ல முடியாது. ஒரே ஒரு தடவை தான் அவர் வந்து எதிர்த்து போடுறார். மற்றதெல்லாம் வந்து அகைன்ஸ்டா நின்னார் என்று சொல்லலாம். அவரோட வரி சிஸ்டத்துக்கு அகைன்ஸ்டா இவர் ஒபீடியன் டிஸ்ஒபீடியன் பண்ணார். எதிர்ப்பதை ஒத்துக்கல, ஏத்துக்கல, அவ்வளவுதான். போருங்கிறது ஒரே ஒரு தடவை தான் போர் வந்து பண்றார் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆனா இங்க வந்து இவர் தீரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 போர்கள் வந்து ஃபார்மலா நடத்தி ஃபேஸ் டு ஃபேஸ் பிரிட்டிஷ் அடிச்சு நொறுத்தி அனுப்புறார். அது மாதிரி. ஸோ எப்படி கிட்டத்தட்ட அந்த ரெசம்பிளன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அண்ட் தீரன் சின்னமலை ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட அந்த 1756, இவர் வந்து தீரன் வந்து 1756 பிறந்தவர், அவர் வந்து 1760 பிறந்தவர். ரெண்டு பேருமே இதே மாதிரி பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக ஃபைட் பண்ணவங்க. ரெண்டு பேருமே பிரிட்டிஷ்கோட ஆளுமைக்கு எதிராக டாக்ஸ் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவரும் அப்படிதான், அவரும் ஒரு பாளையக்காரர், இவரும் ஒரு பாளையக்காரர் அனௌன்ஸ் பண்ணிக்கிறாரு. டாக்ஸ் கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு தான் எதிர்க்கிறாங்க அவங்கள. வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்க்கிறார். அந்த எதிர்க்கிறனால அவருடைய அந்த பாஞ்சாலங்குறிச்சி, அதுதான் அவர் இருந்த இடம், வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் அந்த இடத்துல பாஞ்சாலங்குறிச்சி அந்த கோட்டையை வந்து பீரங்கி வச்சு இவங்க தகர்த்து எறிகிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்த கோட்டையை தகர்த்து எறிந்து ஒரு புல் பூண்டு கூட அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு அந்த இடத்துல சமப்படுத்தி அதுல வந்து இந்த ஆமணுக்கு செடி விதைகளை விதைக்கிறார். அதெல்லாம் வேற எதுவுமே அங்க வளர்க்க மாதிரி அது ஒரு கேஸ்ட்ரால் சீட்ஸை வந்து வளர்த்து அந்த இடத்த வந்து அந்த வெறுப்பை காட்டுறாங்க அந்த அளவுக்கு இவர் மேல. அதே மாதிரி இந்த இடத்துல இவருடைய கோட்டை, நிலக்கோட்டை, அதாவது தீரன் சின்னமலை இருந்த அந்த ஓடாநிலை கோட்டையை வந்து பீரங்கியால தட்டி அதை வந்து தகர்த்து அவர் வந்து பிடிக்க பார்க்குறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் பிரிட்டிஷார்கிட்ட இருந்து சிக்காமல் தப்பிச்சு போய் தனியா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிறாரு. அங்க வந்து அதே மாதிரி ஒரு ட்ரெச்சரி, ஒரு கூட இருந்தவரே காட்டி கொடுக்குற மாதிரி அந்த எட்டப்பன் அப்படின்னு சொல்லுவாங்களா, எட்டயபுரத்துல இருந்த ஒரு புதுக்கோட்டை ராஜா, புதுக்கோட்டை அந்த அரச வம்சத்தை சேர்ந்தவன், அவன் அந்த எட்டப்பன் வந்து காட்டி கொடுத்துட்றான் பிரிட்டிஷ்கார்கிட்ட. அவங்க பிரிட்டிஷார் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்து அவனை வந்து 16th October 1799 அனுப்ப வந்து கயத்தாறுல தூக்கில் போடுறாங்க. ஓகே, எட்டப்பன் காட்டி கொடுக்கப்பட்டு பிரிட்டிஷார் கைது செய்தார்கள். இங்கும் அதே மாதிரிதான் தீரன் சின்னமலை தப்பிச்சு பழனிமலை கருமலை பக்கத்துல இருக்கும்போது அவரோட ஓன் சமையல்காரன் நல்லப்பன், அங்க எட்டப்பன் இங்க நல்லப்பன், இவன் வந்து பிரிட்டிஷ்காரர் காட்டி கொடுத்து அந்த சின்னமலையை வந்து கைது செய்யப்பட்டு அவரும் அவருடைய சகோதரர்களும் தூக்கிலப்படுகிறார். அதே மாதிரி அங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், அவருடைய தம்பி ஊமதுரை, அவங்களோட தம்பிங்க எல்லாம் தூக்கிலிடப்படுறாங்க. அதே மாதிரி இங்க வந்து தீரன் சின்னமலை, அவருடைய சகோதரர்கள், அப்புறம் அவருடைய மெய்காப்பாளன்னு சொன்ன இல்லையா, இவரை போய் நெப்போலியன் போய் மீட் பண்ண சேர்க்கருப்பன், அவரும் சேர்த்து தூக்கில போடுறாங்க பிரிட்டிஷ் பீப்புள். ஸோ இப்படி ஒரு தியாகம் செய்து வீரத்தோடு இருந்த அந்த இருவர், ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன், அவர் 1799ல தூக்கில் போடப்படுறார். இவர் 1805, அது கிட்டத்தட்ட அதே டைம் தான். இவர் 5 வருஷம் சீனியர், 5 வருஷம் முன்னாடி பிறக்கிறார், 5 வருஷம் பின்னாடி இறக்கிறார் தீரன் சின்னமலை. அவர் வந்து 1805ல தீரன் சின்னமலை தூக்கிலிடப்படுறார் சங்ககிரி கோட்டையில். ஸோ இதுதான் இந்த வீரனுடைய ஒரு சின்ன வரலாறு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஷார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இவர் வந்து இவரோட நினைவாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து கிண்டியில் ஒரு தீரன் சின்னமலை சிலை ஒன்று நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் அவருடைய அந்த ஓடாநிலை கோட்டைன்னு சொல்ற அந்த அரிச்சலூர் பக்கத்தில் இருக்கிற அந்த இதில் வந்து அவரோட நினைவு மண்டபம், அதே மாதிரி அவர் தூக்கிலிடப்பட்ட சங்ககிரி அங்கேயும் வந்து நினைவு மண்டபம், அதுக்கப்புறம் தபால் தலை அவர் நினைவாக வெளியிடப்பட்டது. ஏதோ நிறைய இடங்கள்ல அவருடைய பேர்லாம் வைக்கப்பட்டது. ஸோ இந்த வகையில் நம்மளுடைய அரசாங்கம் அவருக்கு வந்து சில மரியாதை செய்திருக்கிறது. நாமும் அவர் பிறந்த இந்த நாளில் அந்த முதல் சுதந்திர போருக்கும் முன்னால் பிரிட்டிஷாரை எதிர்த்த வீரமிகு தமிழர்களில் ஒருவராகிய தீரன் சின்னமலை அவருடைய பிறந்த நாளான இன்றைக்கு அவருடைய நினைவுகளில் நாம் சற்று பெருமிதம் கொள்வோம் அவருடைய செயல்களில் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.